வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா சொன்னால் அஜ்மானிலிருந்து துபாய்க்கு எப்படி போகிற அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃபஸ்ட்டு நோட் கார்டு வேணும். நோட் கார்டு இல்லாமல் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இந்த கார்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷனில் இல்லை பஸ் ஸ்டாப்பில் எங்கேயும் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இதில் பார்த்தீங்கன்னா அஜ்மானிலிருந்து நம்ம துபாய்க்கு போகிறதுக்கு எவ்வளவு காசு நம்ம போட்டுக்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு திரம்ஸ் நம்ம அந்த கார்டில் போட்டுக்கொள்ளணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் Ajman பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கேன். ஸோ இப்போ பஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே வரும். இந்த பஸ்ஸு நம்பர் என்ன அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது இ நானூறு, ஓகேங்களா. இ நானூறு பஸ்ஸில் நீங்கள் ஏறுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதாவது துபாய் மெட்ரோ ஸ்டேஷனில் நீங்கள் இறங்குற மாதிரி இருக்கும். அப்போ Dubai metro station, union metro station, அது ஓகேங்களா. அந்த மெட்ரோ ஸ்டேஷன் பேர் யூனியன் மெட்ரோ ஸ்டேஷன். ஸோ அதில் நீங்கள் இறங்குறதால நீங்கள் அப்படியே அங்கேருந்து நீங்கள் துபாய்க்குள்ளே எங்கே போனீங்க போய்க்கொள்ளலாம், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பஞ்சிங் பண்ணிவிட்டு நான் உள்ளே என்ட்ரு ஆகிறேன். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பதினஞ்சு திரம்ஸ் வேணும் நீங்கள் அஜ்மானிலேருந்து துபாய்க்குள்ளே போகிறதுக்கு, ஓகேங்களா. ஸோ போனதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் பாருங்கள், இந்த ரோட்டு அதிலிருந்து ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு வீடியோ பண்ணி இதில் போட்டிருக்கேன். தயவு தயவு செய்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இனி வரும் வீடியோ கூட உங்களுக்கு இந்த நம்மளோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட வீடியோ எல்லாம் ட்ராவல்ஸ் வீடியோ தான் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி ஏற்கனவே வீடியோ மேக் பண்ணி போடணும் அப்படின்ற ஒரு இதில் நாங்கள் அந்த யூடியூப் சேனலை வச்சு நடத்துகிறோம். ஸோ அதே போல் நீங்களும் இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற மூலமாக நிச்சயமாக நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம அஜ்மான்லேருந்து நம்ம எடுத்தோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்டதுகள் உங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். என்னென்னு சொன்னால் நம்ம இந்த இடத்துல இறங்கணுமாக அந்த விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஃபுல்லாகவே நீங்கள் வீடியோ பார்க்கும்போது. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ அஜ்மான்லேருந்து எவ்வளோ முடியும் அப்படின்ட்டு டேக்ஸியில் வருவாங்க, இல்லாட்டி கள்ள டேக்ஸியில் வருவாங்க. அப்படி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காசு செலவழித்து சும்மா வருவீங்க நீங்கள். அந்த மாதிரி வராமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பஸ்ஸில் கூட நீங்கள் வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் நாற்பது நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் பிடிக்கும் நீங்கள் அஜ்மா அதாவது ஜூனியர் மெட்ரோ ஸ்டேஷன் போகிறதுக்கு, ஓகேங்களா. ஸோ அஜ்மான்லேருந்து ஜூனியர் மெட்ரோ ஸ்டேஷன் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம், மேக்ஸிமம் ஐம்பது நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் போயிடலாம், ஓகேங்களா. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு டேக்ஸியில் வரேன்னு சொன்னால் உங்களுக்கு நூறு திரம்ஸ் நூற்றி ஐம்பது திரம்ஸ் கேட்பாங்க. சும்மா வேஸ்ட்டாக காசு வைப்பீங்க. இது பதினஞ்சு திரம்ஸுக்குள்ளே நீங்கள் கரெக்டான இடத்துல வந்து ஆறுதலாகி வந்து போகக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக தான் நமக்கு தெரியாதவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ, ஓகேங்களா. ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்பில் நிப்பாட்டி போவாங்க. ஸோ அப்படியே கண்டினியூவாக.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட வீடியோவை நான் ஃபுல்லாகவே நான் மேக் பண்ணி போட முடியாது. ஏன்னு சொன்னால் வீடியோ லென்த் ஆகிருன்றதுக்காக உங்களுக்கு போடக்கூடிய இதுகளை பார்த்தீங்கன்னா சின்ன விஷயங்களை சும்மா கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு மேக்ஸிமம் ஏழு எட்டு நிமிஷத்துக்குள்ளே போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக புரியும். குறிப்பிட்ட இடத்துகளையும் போட்டிருக்கேன். நான் அந்த போர்டுகளையும் நான் கரெக்டாக எடுத்து போட்டிருக்கேன். ஸோ நிச்சயமாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு இலவான முறைக்கு அந்த இடத்துல நீங்கள் அஜ்மானுக்கு போகிறதா இருந்தாலோ இல்லை நீங்கள் துபாய்க்கு வரதா இருந்தாலோ உங்களுக்கு சிம்பிளாக போகிற மாதிரி இருக்கும். இதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதே பஸ்ஸில் நீங்கள் மறுபடியும் நீங்கள் அதாவது யூனியன் துபாய் ஜூனியர் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் மறுபடியும் Ajman வரணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் சிம்பிளாக வந்து கொள்ளலாம். அதே பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூறு, அதாவது இ நானூறு பஸ்ஸில் ஏறினீங்கன்னா ரெண்டு தட்டு பஸ் இது, ஓகேங்களா? அந்த பஸ்ஸில் ஏறினாலே காணும் உங்களுக்கு அஜ்மானுக்குள்ளே நீங்கள் என்ட்ராக முடியும், ஓகேங்களா? ஸோ அது பதினஞ்சு திரம்ஸுக்குள்ளேயும் இப்போ நம்ம சும்மா காசை நம்ம கண்ட மாதிரி செலவழிக்கிறோட நமக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆகுனாலும் நம்ம குறைஞ்ச காசுக்குள்ளே நம்ம போகிற கூடியதாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வீடியோ பார்க்குற மட்டும் இல்லாமல் தயவுசெய்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி தான் அடுத்தடுத்த வீடியோ இன்ட்ரெஸ்ட் வரும். இது பார்த்தீங்கன்னா துபாய்க்கு என்ட்ரு ஆகிட்டு இது பீஸ் ரவுண்டாக போட்டு, ஓகேங்களா? இது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். இந்த பீஸ் ரவுண்டை போட்டை தாண்டி நம்ம நான் போய்கிட்டு இருக்கோம். அதாவது துபாய், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அல்குரியர் மால், ஓகேங்களா? அல்குரியர் மாலால் நம்ம போய்கிட்டு இருக்கோம். துபாய்க்குள்ளே வந்தாச்சு, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு டிராஃபிக் ஆகிடுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து இருபது நிமிஷம் உங்களுக்கு முன்ன பின்ன ஆகக்கூடியதாக இருக்கும் போய் சேர்கிறதுக்கு. அதே இது உங்களுக்கு கிளியராக ரோட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு கரெக்டாகவே நீங்கள் ஒரு தேர்ட்டி மினிட்லேயே நீங்கள் போகக்கூடியதாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். Junior metro station Dubai. இந்த ஜூனியர் மெட்ரோ ஸ்டேஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எந்த மெட்ரோலையும் நம்ம அதாவது நம்ம சேஞ்ச் பண்ண முடியும், ஓகேங்களா? சேஞ்ச் பண்ணி போக முடியும். அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸில் கூட நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு நம்ம போயிடலாம், சிம்பிளாக போயிடலாம். நம்ம ஜூனியர் மெட்ரோ ஸ்டேஷன்றது பொதுவாகவே ஒரு சென்ட்ரலில் இருக்கிறது. நம்ம க்ரீனில் போனாலோ இல்லை நம்ம ரெட்டில் போனாலோ ரெண்டுக்குமே நம்ம மாறி போய்க்கொள்ள முடியும். நம்ம துபாய்க்குள்ள பார்த்தா அஜ்மானில் இப்போ நீங்கள் சாரி அதாவது ஜவலலில் இருப்பீங்க, இல்லை இங்கே இங்கே சோனாப்பூரில் இருப்பீங்க. அப்படியானவங்களுக்கு எந்த பக்கம்னாலும் நம்ம போக முடியும். அதான் junior metro station. Junior metro station பொறுத்தளவுக்கு எல்லாருக்குமே ஈஸி. பார்த்தீங்கன்னா ஜூனியர் மெட்ரோ ஸ்டேஷன் வந்தாச்சு. வந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம். ஓகேங்களா? இந்த பஸ் ஸ்டாண்டை நம்ம இறங்கிட்டு நம்ம மெட்ரோவில் போகிறோம்னா மெட்ரோவில் போய்க்கலாம். நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடியோ பண்ணிக்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஜூனியர் மெட்ரோ ஸ்டேஷன் எத்தனாவது நம்பர், அது நம்ம எப்படி போய்க்கொள்கிறது அப்படின்றதையும் நான் வீடியோ பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு பஸ் இருக்குங்களா. இப்போ நீங்கள் ஒமர் கோயிலுக்கு போகிறதுக்கோ, இல்லை நீங்கள் ராசல் கலிமா போகிறதுக்கோ, இல்லை abu dhabi போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே இது இதில் இருந்து நம்ம பஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பஸ் எடுத்து நம்ம போகக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜூனியர் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். நான் இருக்கிறது சோனப்பூர். அதனால் எனக்கு நான் இதில் இருந்து நான் க்ரீன் இதை எடுத்து எட்டிசலாட் அப்படின்ற மெட்ரோ பிடிச்சி நான் போக போகிறேன். நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஜூனியர் மெட்ரோ ஸ்டேஷன் பதினெட்டாவது நம்பர். ஓகேங்களா? பதினெட்டு. அங்கே இருபதுன்றது பார்த்தீங்கன்னா அது க்ரீன் கலரில் இருக்கிறது தான் இருபது. ஓகேங்களா? ஸோ இப்போ பா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு உள்ள என்ட்ரு ஆகிற வரைக்கும் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டான தகவல் பார்க்கணும்னு சொன்னால் நிச்சயமாக நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற மூலமாக இதை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமே நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். Okay, bye, see.